மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ இவ்வளவு நாள் நிறைய பிரச்சனைகளில் மாட்டி ஓரளவுக்கு மட்டம் தட்டப்பட்ட அல்லது மடங்கி போனன்னு கூட நம்ம சொல்லலாம், முடங்கி போனன்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு எல்லாமே ஆஹா ஆஹாஹா அப்படின்னு சொல்வது போல் அனைத்து யோகங்கள் மட்டும் வருவது மட்டும் அல்லாமல் இந்த காசு பணம் துட்டு மணி மணின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அடியும் உதையும் வெளியில் சொன்னால் கேட்டாலே காதில் ரத்தம் வரும். அவ்வளவு பிரச்சனைகளை இதற்கு முன் மகர ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள். கணவன் மனைவி உறவில் வார்த்தை பரிமாற்றம் கூடுதல் கவனம், முடிந்தவரை பேசாமல் இருப்பது நல்லது. என்ன பண்ணலாம் அப்படின்னா எஸ்எம்எஸ்ல வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிக்கலாம். இப்போவுமே அதுதான் நிறைய வீடுகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அந்த வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நவம்பர் மாதத்துக்குண்டான ராசி பலன் என்ன சொல்ல போகிறது. முதலில் நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறது. இதை ஒரு சில ராசிகளுக்கு மாளவிகா யோகம் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் என்ற கிரகம் வக்ரமடைகிறது. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி நமக்கு நீசமடைந்த சூரியன் துலா ராசி மண்டலத்திலிருந்து விருச்சிக ராசியில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகமாக மாறுகிறது. நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த புதன் என்ற கிரகம் வக்கரத்தில் துலா ராசி மண்டலத்துக்குள் பின்னோக்கி வருகிறது. நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனது ஆட்சி வீட்டில் இருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. வருடாந்திர கிரகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று தனது உச்ச வீட்டில் கடக ராசியில் அமர்கிறார். மேலும் குரு என்பவர் சனீஸ்வர பகவானை பார்க்கிறார். ராகு கேது இந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ குரு செவ்வாய் பார்வை, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் புதன் சேர்க்கை, அதையும் தவிர சூரியனுக்கு குரு பார்வை. இந்த ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு சேர்க்கையுமே நாம் தனித்தனியாக பன்னெண்டு வீடியோக்களாக உருவாக்க வேண்டிய விஷயம். நேரமின்மையின் காரணமாக அனைத்து சாராம்சங்களையும் இந்த பதிவில் நாம் கொடுத்துள்ளோம். உங்களது ராசிக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களை மேலும் தூக்கி போடுமா அல்லது மேலும் அதிர்ஷ்டத்தை நன்றாக தூக்கி கொடுக்குமா என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம்.
ஏழரை சனி முடிந்த பிறகும் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிதாக ஒரு லாபமோ ஒரு பாசிட்டிவிட்டியோ வராததுக்கு உண்டான நியாயமான காரணம் என்ன அப்படின்னா, லாபாதிபதி செவ்வாய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு மாசமாவே இவர்களுக்கு அனுகூலமாக இல்லை. ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு மறைந்திருந்தார். மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ இவ்வளவு நாள் நிறைய பிரச்சனைகளில் மாட்டி ஓரளவுக்கு மட்டம் தட்டப்பட்ட அல்லது மடங்கி போனன்னு கூட நம்ம சொல்லலாம், முடங்கி போனன்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு எல்லாமே ஆஹா ஆஹாஹா அப்படின்னு சொல்வது போல் அனைத்து யோகங்கள் மட்டும் வருவது மட்டும் அல்லாமல் இந்த காசு பணம் துட்டு மணி மணின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் நான்கு கிரகங்களாக வந்து அமர்ந்து இவர்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு மாளவிகா யோகம், அமலா யோகம்ங்கிற யோகம் வருவது மட்டுமல்லாமல் ராசியை குரு உச்ச குரு பார்ப்பது இவங்களுக்கு அதுவும் கேந்திரஸ்தானமாக வந்து ஹம்ச யோகமாக வருவது மட்டுமல்லாமல் லாபஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி, லாபஸ்தானத்தில் சூரியன், இந்த சூரியனுக்கு குரு பார்வை, குரு சிவராஜ யோகமாக வருவது, பிறகு குரு மங்கள யோகமாக வருவது அப்படிங்கிற மாதிரி லாபம் லாபம் எல்லா பக்கமும் மகரத்துக்கு லாபம். ஓப்பனா சொன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகரத்துக்கு இந்த லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அப்பத்தான் அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஏன்னா வாங்கின அடியும் உதையும் வெளியில் சொன்னால் கேட்டாலே காதில் ரத்தம் வரும். அவ்வளவு பிரச்சனைகளை இதற்கு முன் மகர ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள். இவர்களுக்கு இந்த லாபம் வேணும். நல்ல பசியில இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி ஒரு ஸ்கொயர் மீல், ஒரு ராஜ போஜனம், ஒரு நல்ல விருந்துன்னு சொல்றோம் இல்லையா, அதை போன்ற அமைப்பை கிரக நிலைகள் கொடுக்கிறது. ராசியாதிபதிக்கு குருவின் பார்வை, ராசியாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் ராசிக்கு குருவின் பார்வை, பயணங்கள் மூலமாக ஆதாயம், பேர் புகழ் அந்தஸ்து, விட்ட பேரை இவர்கள் இழந்த செல்வத்தை, செல்வாக்கை, சொல்வாக்கை, நல்வாக்கை மீண்டும் வெற்றியுடன் ஈர்க்கக்கூடிய அமைப்பு, ஒரு சபையில் மரியாதை, அங்கீகாரம். இவர்கள் வந்து நின்னால் இவர்களுக்கு ஒரு ராஜ மரியாதை. மகர ராசிக்காரர்கள் உழைப்பின் சிகரம், உழைப்பால் வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பை கண்டிப்பாக ஏற்படும். நாலாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் லாபத்தில் ஆட்சி, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபம், ஆதாயம், வர வேண்டிய வருமானம், அது வீடு இடம் வாடகைக்கு விடுறதா இருந்தாலும் விற்கிறதாக இருந்தாலும் அதன் மூலம் இவர்களுக்கு லாபம் வந்து பழைய கடன்களை எல்லாம் தீர்த்த பிறகும் ஒரு சேவிங் அப்படிங்கிறதை எடுத்துக்கொண்டு போக முடியும்.
ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில். அப்போ குழந்தைகளுக்கு தொழில் அமைவது, அதன் மூலம் ஆதாயம், வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும் இல்லை உத்தியோகம், திருமணம், சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் ஏற்படும். அதை தவிர இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் லாபத்தில் வந்து சொந்த வீட்டை பார்க்கிறார். அப்போ குழந்தைகள் மூலமாகவும் ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்படும். நடுவயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் நிறைய புதிய தொடர்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனை புத்திசாலித்தனமாக அவர்கள் உபயோகித்துக் கொள்ளணும். இதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆறாம் அதிபதி புதன் தான் இவங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வருகிறது. அவர் பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து தொழில் மூலமாக லாபத்தை கொடுத்து பிறகு புதன் லாபஸ்தானத்தில் போய் அங்க போய் புதன் யோசிச்சு வக்கரமாகிறார். நான் உனக்கு கொடுத்த லாபம் பத்தாதே பிரதர், உனக்கு நான் இன்னும் தூக்கி கொடுக்கணுமே, சீக்கிரமாவே உன் லாபத்துக்கு நான் வந்து உட்கார்ந்துட்டேனே, சரிப்பா நான் இப்போ வக்கரம் அடைஞ்சு திரும்பவும் நான் தொழில் ஸ்தானம் துலாத்துல போய் பரபரப்பாக செயல்பட்டு நிறைய தொழில்நுட்பம் டெக்னாலஜி எல்லாத்தையும் மொத்தமாக உன் பக்கத்தில் கொடுத்து நிறைய வாடிக்கையாளர்களை உன் பக்கத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு திரும்பவும் நான் லாபத்தில் வந்து உக்காடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்த லாபத்தை உட்காந்து என்ன பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு லாபத்தை அவர் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரும் பதினொன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபத்துக்கு வருகிறார். இந்த கூட்டணி எல்லாத்துக்குமே குரு பார்வை. அப்போ முதல்ல பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு திக்பலம். அப்போ இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில்நுட்பம் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த அழகு, பியூட்டி, காஸ்மெட்டிக்ஸு, ஃபேஷனு, இந்த மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன், யோகா, இந்த மாதிரி தொழில் துறைகள், இது சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவங்க பல விதங்களில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஹார்வெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்களை பொறுத்து இதனுடைய கரண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் சில நேரங்களில் கம்மியாகவும் வரும். இதை தவிர மகர ராசிக்காரர்களுக்கு எங்க கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்கிறார். இப்போ நம்ம இவங்க ரொம்ப ஓவர் பிஸியாக இருக்கும் பொழுது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல லாபத்தை இவர்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் இப்போ என்னன்னா, இவங்க இந்த வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. செவ்வாயின் பார்வை ராகுவை தூண்டி விடுகிறது.
வார்த்தைகளை இவர்கள் பேசி விடுவார்கள். அதனால என்ன ஆகும்னா சில நேரத்தில் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுவதற்கான அமைப்பு. ராசிக்கு குரு பார்வை இருக்கு, தலைக்கு வந்தது தலை முடியோட போயிடும், இல்லை தலைப்பாகையுடன் போயிடும்னு சொல்லிக்கலாம். இருந்தாலும் அந்த சின்ன சின்ன டென்ஷன்ஸையும் இவர்கள் அவாய்டு பண்ணணும் அப்படின்னா தவளை தன்வாயால் கெடும், கூடுதலான வார்த்தைகளை கொடுக்காமல் பத்திரமாக இவர்கள் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். சின்ன சின்ன டென்டல் ப்ராப்ளம் வந்தால் தொடக்கத்திலேயே அந்த ப்ராப்ளத்தை இவர்கள் கவனித்து கொள்ள வேண்டும். இதையும் தவிர இவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் வார்த்தை பரிமாற்றம் கூடுதல் கவனம், முடிந்தவரை பேசாமல் இருப்பது நல்லது. என்ன பண்ணலாம் அப்படின்னா எஸ்எம்எஸ்ல வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிக்கலாம். இப்போவுமே அதுதான் நிறைய வீடுகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அந்த வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம். எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். குறிப்பா இந்த கான்ஸ்டிபேஷன் மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வயதில் மூத்த நபர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், இல்லைன்னா கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் போன்ற விஷயங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால் மகர ராசி சகோதரிகள் கணவன் ஏதாவது பேசினாலோ இல்லை இவர்கள் கணவனை நோக்கி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலோ கொஞ்சம் யோசித்து வார்த்தைகளை விடுவது புத்திசாலித்தனம். குழந்தைகளுக்கு கல்வியில் கூடுதல் நாட்டம் ஏற்படும். உங்களுடைய குரு உங்களை வழிநடத்துவார். புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதன் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கல்வியில் நல்லா ஒரு குவாலிட்டேட்டிவ் அண்ட் குவான்டிடேட்டிவ் குரோத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்தவரை ஏழாம் இடத்தில் குரு. அப்போ கூடுதலான இனிப்பு, அதிகமான கொழுப்புக்கள் உடம்பில் சேராத உணர்வை பத்திரமாக கையாள்வது புத்திசாலித்தனம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பா செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ப்ரெடிக்ஷன்ஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி வையுங்கள். அவங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.